நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது Sheep and Goat Sales and Buy YouTube channel. Friends, నేను వెంకట్ని. ఇది Sheep and Goat Sales and Buy YouTube channel. நண்பர்களே, நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கிடாக்கள் விற்பனைக்கு இருக்குது. அதை பற்றின டீட்டெயிலை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், அதையுமே நம்ம பார்த்துட்டு போயிடலாம். ఫ్రెండ్స్, వీడియోలో చూస్తూ ఉండే పొట్టేళ్ళు అమ్మకానికి ఉన్నాయి. ఆ డీటెయిల్ మనం చూస్తాం. దానికి ముందు ఒక ముఖ్యమైన విషయం, దాన్ని చూసేసిపోదాం. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் பட்டனை எனேபிள் பண்ணி வச்சிங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ఫ్రెండ్స్, వీడియోలోకి పోకముందు మీరు ఇంతదాకా మన ఛానల్ని సబ్స్క్రైబ్ చేయాలంటే సబ్స్క్రైబ్ చేసుకోండి, లైక్ చేయండి, కమెంట్ చేయండి, మర్చిపోకుండా మీ ఫ్రెండ్స్కి షేర్ చేయండి. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஒரு நண்பர் கால் பண்ணியிருந்தார். கால் பண்ணி ஒரு குட்டிக்கு உடம்பு சரியில்லை, வாயில் நுரை வந்துட்டுருக்கு அப்படின்னு சில சிம்டம்ஸ் எல்லாமே சொன்னார். போன வாரம் தான் ஒரு குட்டி இறந்துருச்சு, இன்னொரு குட்டிக்கு அந்த மாதிரி இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னாரு. அவர் சொல்கிற சிம்டம்ஸ் எல்லாமே பார்த்தா எஃப்எம்டி மாதிரி எனக்கு தெரிஞ்சது. குட்டி எடுத்துகிட்டு வந்து 3 மாதம் ஆச்சுன்னு சொல்கிறீங்களே, எஃப்எம்டி வேக்சினேஷன் போட்டிங்களான்னு கேட்டேன். சிவப்பு கலர் மருந்து தானே சார், நான் போட்டுட்டேன் அப்படின்னு சொன்னார். சார் இப்படி சொன்னால் நான் எப்படி சார் வந்து தெரிஞ்சுக்கிறது? நீங்கள் அந்த பாட்டில் இருந்தால் வேணால் இமேஜ் அனுப்புங்க, நீங்கள் எஃப்எம்டி வேக்சினேஷன் போட்டிங்களா இல்லையான்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவர் அனுப்பிச்ச இமேஜ் தான் இது. இது வந்து கொஞ்சம் தெளிவாக இல்லை இருந்தாலுமே கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இது ப்ளூ டங்குனுடைய வேக்சின். அவர் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது அவர் கரெக்டாக தான் கேட்டுக்கிறாரு. வாக்கோளாருக்கான மருந்து தான் சார் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது வாக்கோளாருக்கான வேக்சின் அப்படின்னா எஃப்எம்டி தான் அவர் சொல்கிறாரு. அதை தான் அவர் போய் கேட்டிருக்காரு. இவருக்கு விவரம் தெரியலன்ன உடனே அந்த மெடிக்கலில் இருக்கிறவர் ப்ளூ டங் வேக்சினை கொடுத்துட்டு இதுதான் எஃப்எம்டி வேக்சின்னு சொல்லியிருக்காரு. இன்னுமே கூட சில பேர் கம்பவுண்டர் மாதிரியான வேலைகளில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா sheep பாக்ஸ் வேக்சின் போட்டால் எஃப்எம்டிக்கு கேட்கும், பிபிஆர் கேட்கும் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா அவங்க கையில் எது இருக்கோ அதை போட்டுட்டு இதுவே அது கேட்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதை நானே கூட கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கே கூட அந்த மாதிரி ஒரு கம்பவுண்டர் சொன்னார், sheep பாக்ஸ் போட்டாவே எஃப்எம்டி கேட்கும் அப்படின்ட்டு. நான் அதெல்லாம் தேவையில்லைங்க, எஃப்எம்டி உங்கள்கிட்ட இருந்தால் போடுங்க, இல்லைன்னா நான் வாங்கிட்டு வந்து தர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால் நான் சொல்கிறது என்னென்னா, எந்த வேக்சின் போடுறீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு போடுங்க. உங்களுக்கு படிக்க தெரியல அப்படின்னு சொன்னால் கூட, ஏன்னா ஆடு வளர்ப்பில் இருக்கிற நிறைய பேர் வந்து படிக்காதவங்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ தான் படித்தவங்க கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்துட்டுருக்காங்க. உங்களுக்கு தெரியலன்னா கூட தெரிஞ்சவங்கள கேட்டு வாங்குங்க. அப்படி இல்லைன்னா மெடிக்கலில் கூட ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி கேளுங்க, இது எஃப்எம்டி தானா இல்லை வேறு ஏதாவது கொடுத்துருக்கீங்களா, இல்லை இது பிபிஆர் தானா இல்லை வேறு ஏதாவது கொடுத்துருக்கீங்களான்னு கேட்டு வாங்குங்க. நீங்கள் குட்டி எடுத்ததுலேருந்து 20-20 நாளாக பிரிச்சிங்க. முதல்ல குட்டி கொண்டு போன உடனே ஒரு வேக்சினேஷன் போடுங்க. சீசனை பொறுத்து எஃப்எம்டியா அல்லது பிபிஆரா இந்த ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று போடுங்க.
போட்டுட்டு 20வது நாள் இன்னொரு வேக்சின் போடுங்க. அடுத்து 20வது நாள் இன்னொரு வேக்சின் போட்டிங்கன்னா 40 நாளில் 3 வேக்சினேஷன் முடிஞ்சிடும். இது முறையானா அதெல்லாமே நீங்கள் பார்க்காதீங்க, முதல்ல வேக்சினேஷன், சரிங்களா? முறைன்னு பார்த்தா டிவார்மிங் பண்ணிவிட்டு ஒரு வாரம் கழித்து பிபிஆர் போடணும். ஏன்னா அவுட் பிரேக் இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகளில் நம்ம அதெல்லாமே ஃபாலோ பண்ணக்கூடாது. ஸ்டார்டிங்லேயே நம்ம போட்டுறது பெட்ரு. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா அங்கங்கே எஃப்எம்டி, அதாவது அவுட் பிரேக்குன்னு சொல்ல முடியாது, அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா இருக்குது. அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி சீசனில் குட்டி எடுத்துகிட்டு வந்திங்கன்னா உடனே எஃப்எம்டி போட்டுட்டு 20வது நாள் பிபிஆர் போட்டுக்கலாம். அதுக்கடுத்து 20 நாளில் இடிடிடி போடலாம். எஃப்எம்டி போடும்போது கூடவே ஹெச்எஸ் சேர்ந்த மாதிரியான வேக்சினேஷன் வருது. நான் வேணால் இமேஜ் உங்களுக்கு அனுப்புகிறேன் பாருங்கள். இந்த மாதிரி காம்பினேஷனில் போடலாம். ஈடி போடும்போது சேர்த்து டிடி போட்டுக்கலாம். இடிடிடி வேக்சினேஷனாக நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் எஃப்எம்டினா எஃப்எம்டிக்கான வேக்சினாக அது இருக்கணும், ஈடினா ஈடிக்கான வேக்சினாக அது இருக்கணும். ஸோ இதை ஃபாலோ பண்ணிங்க. இப்படி பண்ணும்போது நாங்கள் எப்போங்க டிவார்மிங் பண்ணுறதுன்னா முதல் நாள்லேருந்து 20வது நாள் ஒரு வேக்சினேஷன் போட சொன்னால் இடையில 10வது நாள் நீங்கள் டிவார்மிங் பண்ணிக்கலாம். கொண்டு வந்த உடனே டிவார்மிங் பண்ணலன்னா ஒன்றும் ஆகாது. ஆனால் வேக்சினேஷன் போடலன்னா அது ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு வேக்சினேஷன் போட்டு அது ஆக்டிவேட் ஆகிறதுக்கு ஏறக்குறைய 14 நாள் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முறை தான் நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறோம், எங்களுக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ இதைத்தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணுன்னு அவசியம் கிடையாது. ஆனால் இது ஒரு பெட்டரான ஆப்ஷன் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இது ஏன் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன்னா, இப்போ அவருக்கு பார்த்திங்கன்னா எஃப்எம்டி வந்துடுச்சு, ஒரு குட்டி இறந்துருச்சு, இன்னொரு குட்டி வந்து ரொம்ப சீரியஸாக இருக்குது, வாயில் நுர தள்ளிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அவர் சொல்கிற சிம்டம்ஸ் வச்சு அது எஃப்எம்டி மாதிரி இருக்குது. இப்போ அந்த ஒரு குட்டியினுடைய விலை தோராயமாக எடுத்துக்கிட்டால் கூட 10,000 ரூபா இருக்கும். 10,000 ரூபா வந்து இப்போ வேஸ்ட்டாக போச்சு. ஒரு 450 ரூபா 500 ரூபா கொடுத்து நம்ம வேக்சினேஷன் வாங்கி போட்டோம்னா இப்போ இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வந்து காத்துட்டு இருக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து செலவு அப்படின்னு பார்க்குற விஷயம் சின்ன செலவு தான் அது. பார்க்குற விஷயம் நமக்கு எவ்வளோ பெரிய இழப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க. வேக்சினேஷன் டிவார்மிங்கில் நீங்கள் வந்து சுணக்கமாக சோம்பேறியாக இருக்காதீங்க. கண்டிப்பாக 3 வேக்சினேஷனாவது போடணும். ப்ளூ டங் வேக்சினேஷன் போடணுமா வேணாமான்னா அவுட் பிரேக் இருந்தால் போடலாம். போன வருஷம் நம்ம ஏரியாவில் ப்ளூ டங் இருந்தது, அதாவது நீங்கள் இருக்கிற பகுதியில் பக்கத்து பக்கத்தில் ப்ளூ டங் இருந்ததுன்னா இந்த வருஷம் போடலாம். ஆனால் இந்த 3 வேக்சினேஷன் போட்டுட்டு அடுத்து போடுறது பெட்ரு. ஆந்த்ராக்ஸ் இருக்குது, ப்ளூ டங் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னு சொன்னால் இன்னுமே நிறைய வேக்சினேஷன் இருக்குது. ஆனால் அதெல்லாமே அவுட் பிரேக் இருந்தால் மட்டும்தான் நம்ம போடணும். இதே மாதிரி வெயில் காலங்களில் sheep பாக்ஸு கூட வந்து நீங்கள் போடணுமா அப்படின்னா அவுட் பிரேக் இருந்தால் தான் பெரும்பாலும் போடுறாங்க. அது போட்டுக்கிறது பெட்ரு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எஃப்எம்டி வேக்சினேஷன் போட தேவையில்ல, பிபிஆரும் sheep பாக்ஸும் போட்டுக்கலாம். சீசனலாக நீங்கள் எது பெட்டரோ அதை போடுங்க.
ఫ్రెండ్స్, మీరు వ్యాక్సినేషన్ వేసేటప్పుడు మెడికల్లో మనం అడిగే వ్యాక్సినేషనే ఇస్తున్నారా అనేది కన్ఫర్మ్ చేసుకోండి. కొన్ని మంది మార్చి కూడా ఇస్తున్నారు. సో దాన్ని మనం కన్ఫర్మ్ చేసుకునేది బెస్ట్. అదే మరి మీరు పిల్లలు ఎత్తుకొని పోయింది ఒక వ్యాక్సినేషను, 20వ దినం ఒక వ్యాక్సినేషను, మళ్ళీ ఇంకొక 20 దినాల తర్వాత ఇంకొక వ్యాక్సినేషన్ అటు వేసినామంటే టోటల్గా 40 రోజుల్లో 3 వ్యాక్సినేషన్ అయిపోతుంది. PPR, FMD, ETTT ఇవన్నీ మీరు వేసుకోవాలా. ఎఫ్ఎండితో కూడా ఇప్పుడు హెచ్ఎస్ చేర్చి వస్తుంది, అది మరి వేసుకోవచ్చు. అది కాకుండా సీజనల్గా వేరే ఏదన్నా ప్రాబ్లం మన సైడ్లో ఉంటే అప్పుడు మనం బ్లూ టంగో, సీ ఫాక్స్ అట్లాంటివి వేసుకోవచ్చు. యూజువల్గా సీ ఫాక్స్ వచ్చి ఎండాకాలంలో మనకి వస్తుంది, వానాకాలంలో ఎఫ్ఎండి వేసుకోవాలా. మన ఏరియాలో ప్రాబ్లం ఉండేటప్పుడు ఫస్ట్ వ్యాక్సినేషన్ వేసేసి మళ్ళీ 10 రోజుల తర్వాత మనం డివార్మింగ్ చేసుకోవచ్చు, ప్రాబ్లం లేదు. இந்த வீடியோவை யாராவது மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கிறவங்க, குறிப்பாக கேட்டிலுக்கு வந்து மெடிசின்ஸ் விற்கிறவங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, தயவு செஞ்சு நீங்கள் அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை கொடுங்க. வேறு நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் சொல்லுங்கள், நீங்கள் கேட்குறது இல்லை, இதை வேணால் இப்போ போடுங்க, அதை அடுத்தது வேணால் போட்டுங்கன்னு சொல்லுங்கள். அவங்க ஓகேன்னா அவங்க வாங்கிக்கிட்டோம், அது பிரச்சனை இல்லை. நீங்கள் எஃப்எம்டி மெடிசன் கேட்கும்போது நீங்கள் ப்ளூ டங் கொடுத்தீங்கன்னா அவங்க என்ன நினச்சிருப்பாங்க, இது எஃப்எம்டிக்கு தான் அப்படின்னு சொல்லி அவங்க தைரியமாக இருப்பாங்க. அந்த சீசனில் பக்கத்து பக்கத்தில் எஃப்எம்டி இருந்தாலும் கூட அவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம தான் வேக்சினேஷன் போட்டுமே அப்படின்னு தைரியமாக இருப்பாங்க. ஸோ கரெக்டான மெடிசன் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்கள், அது தப்பு கிடையாது. ஏன்னா எந்தெந்த நோய்க்கு மருந்தே இல்லையோ அந்த மாதிரி நோய்க்கு தான் பெரும்பாலும் வேக்சினேஷன் இருக்கும். அதனால் கண்டிப்பாக நம்ம தடுப்பூசிகளை போடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி குட்டிகளை நம்ம எடுத்து கொடுக்கும்போதே சொல்கிறோம், அடர் தீவனம் கொஞ்சமாவது கொடுங்க. ஃபுல்லாக மேய்ச்சல்லே விட்டால் அதுக்கு போதுமான போஷாக்கு கிடைக்காது. மேய்ச்சலில் போயிட்டு வர்ற ஆடுகளுக்கு கூட ஈவினிங்கிலையாவது கொஞ்சமாக அடர் தீவனம் கொடுங்க. அது கூட mineral mixture, probiotic, liver tonic, calcium tonic இந்த மாதிரி சப்ளிமெண்ட்ஸு சேர்த்து கொடுங்க அப்படின்னு சொல்கிறோம். நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நம்ம ஃபீடு விற்கிறதுனால, அதாவது நானும் ஃபீடு மார்க்கெட்டிங் பண்ணுறதுனால, அதே மாதிரி mineral mixture, probiotic, liver tonic, calcium tonic இதெல்லாம் மார்க்கெட்டிங் பண்ணுறதுனால சேல்ஸுக்காக சொல்கிறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக அப்படி கிடையாது. இந்த மாதிரியான சப்ளிமெண்ட்ஸ் எல்லாமே கொடுக்கும்போது ஆடுகள் வெயிட் கெயின் கூடுறது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். அதனால் இப்போ சில நோய்களுக்கு தான் நம்ம வேக்சினேஷன் போடுறோம். அது இல்லாமல் வேறு ஏதாவது பிரச்சனைகள் வந்தாலும் கூட அதை தாங்கி நிற்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டி அதுக்கு இருக்கும். ஸோ கண்டிப்பாக சப்ளிமெண்ட்ஸ் கொடுக்கணும். அது பெரிய செலவு கிடையாது. ஒரு ஆடு நமக்கு இறந்து போனாலும் கூட நமக்கு எவ்வளோ லாஸ் அப்படின்றத நீங்கள் நினச்சி பாருங்கள்.
ఫ్రెండ్స్, మీరు వ్యాక్సినేషన్, డీవార్మింగ్ చేసేదంతా కూడా సప్లిమెంట్స్ ఇవ్వాలి. సప్లిమెంట్స్ అంటే mineral mixture, probiotic, liver tonic, calcium tonic ఇట్లాంటి సప్లిమెంట్స్ రెగ్యులర్గా మీరు సర్టైన్ క్వాంటిటీ దానికి ఇచ్చే కావాలా. అటు ఇస్తేదా అది హెల్తీగా ఉంటుంది. అది మట్టం కాకుండా కాన్సన్ట్రేట్ ఫీడు కొంచెం అన్నా పెట్టాలి. ఈవినింగ్ ఉట్టి తవుడు గానికి పిండి మాత్రం పెడితే చాలదు. మంచి కాన్సన్ట్రేట్ ఫీడు తీసి మీరు పెట్టాలా. మనం ఫీడ్ కూడా ఉంది, అది కూడా కావాల్సి ఉంటే మీరు తీసుకోవచ్చు. సో నేను ఫీడు మార్కెటింగ్ చేసేదాని వల్ల ఇవన్నీ చెప్తున్నానని కొన్ని మంది అనుకుంటున్నారు. అట్లా కాదు. మనం సప్లిమెంట్స్ ఇచ్చేటప్పుడు అవి బాగా హెల్తీగా ఉంటాయి. ఏదన్నా ఒక నొప్పి వస్తే కూడా అది సమాలిస్తాయి. சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கிடாக்கள் பற்றின டீட்டெயிலுக்கு வரலாம். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கிடாக்கள் சின்ன சேலம் பக்கத்தில் இருக்குது. மொத்தம் 32 இருக்குது. ஆவரேஜாக 40 கிலோ, 41 கிலோ அந்த மாதிரி வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பர் கேஜி வந்து 390 ரூபாய்க்கே தரேன்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் மொத்தமாக எடுக்கிற பட்சத்தில் இன்னும் கூட குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சாருடைய நம்பரை நான் டைட்டில்லையும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வைக்கிறேன், ஸ்க்ரீன்லேயும் கீழே கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். ఫ్రెండ్స్, ఈ పిల్లలు తమిళనాడులో చిన్న సేలం పక్కనున్నాయి. మొత్తం 32 ఉన్నాయి. యావరేజ్ వెయిట్ 40 నుంచి 42, 43 ఆ మారి రావచ్చు అని చెప్పున్నారు. పర్ కేజీ 390 రూపాయలకి ఇస్తానని చెప్పున్నారు. మొత్తంగా ఎత్తేడుకుంటే ఇంకా కూడా ఐదో పదో తగ్గేదానికి ఛాన్స్ ఉంది. ఎవరికన్నా కావాల్సి ఉంటే సార్ నెంబరు నేను స్క్రీన్లో, టైటిల్లో, డిస్క్రిప్షన్లో పెట్టుండా. ఆ నెంబర్కి మీరు కాల్ చేసి వెల మాట్లాడి ఎత్తుకోవచ్చు. మీకు లాంగ్వేజ్ ప్రాబ్లం అయితే నాకు కాల్ చేయండి, నేను మాట్లాడిస్తాను.